இருக்கிறோம். இப்ப உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது டிசம்பர்ல. இப்ப இருந்தே நீங்க எல்லாரும் இன்னையே நான் வந்து ஒரு சின்னதா ஒரு அட்வைஸ் சொல்றேன். அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக செயலாளர்களே, உங்க அத்தனை பேருக்கும் உங்கள் அண்ணியாக அன்னையாக ஒரு வேண்டுகோள், உடனடியாக பூத் கமிட்டிகளை அமைச்சு டிசம்பர் மாதம் நடக்கின்ற உள்ளாட்சி தேர்தலுக்கு நீங்கள் அனைவரும் தயாராக வேண்டும். அனைத்து இடங்களிலும் நீங்கள் கவுன்சிலர்களாக ஜெயித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்று ஒன்றிய கவுன்சில், டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமது லட்சியம், அதை வெல்வது நிச்சயம் என்ற குறிக்கோளோடு நாம் அனைவரும் நிச்சயமாக ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டால் தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக மட்டும்தான் என்பதை யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியாது. எனவே கேப்டன் நமக்கு விட்டு சென்ற பணியை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்யணுமா இல்லையா? கேப்டன் கனவு லட்சியத்தை வெல்லணுமா இல்லையா? கேப்டன் கனவையும் லட்சியத்தையும் அடைந்தே தீர்வோம். நிச்சயமாக கேப்டன் ஆட்சி கொண்டு வர என் தாய்க்குலங்களும் எங்கள் கழக கண்மணிகளும் இணைந்து நிச்சயமாக சிறப்பாக பணியாற்றி வருங்காலத்தில் தேமுதிகவின் முரசு வெற்றி முரசு என்று கொட்டக்கூடிய அளவு மகத்தான வெற்றியை நீங்கள் அனைவரும் தரணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். வெகு விரைவில் விஜய பிரபாகரன் அவர்களும் உங்க அத்தனை பேரையும் சந்திக்க வருவார். நானும் இனிமேல் அடிக்கடி கிராம பகுதிகளுக்கு வந்து எங்கள் கழகத்தினரையும் தாய்க்குலங்களையும் சந்திக்க இருக்கிறேன். எனவே உங்க அத்தனை பேரையும் சந்திச்சில் உண்மையில் மகிழ்ச்சி. நான் இன்னைக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு சென்னையிலிருந்து வந்தேன். அப்ப நான் சொன்னேன், இன்னும் கூட பொண்ணு மாப்பிள்ளை கூட ரெடி ஆயிருக்க மாட்டாங்க, நம்ம ரெடி ஆகி கிளம்பிட்டோம். ஆமா உண்மை, நாலு மணிக்கு. ஏன்னா நேற்று ஃபுல்லாமே அஞ்சு நிகழ்ச்சி சென்னையில எல்லாத்தையும் முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு தான் தூங்க போனோம். நாலு மணிக்கு கிளம்பிட்டேன். அப்ப மூணு மணிக்கு எந்திரிச்சு, ஏன்னா இந்த கல்யாணம் அந்த குறித்த நேரத்துல செய்யணும், உங்க எல்லாரையும் சந்திக்கணும்னு சொல்லி குறிச்ச நேரத்துல வந்து உங்க எல்லாரையும் சந்திச்சிருக்கேன். அந்த உழைப்பு உங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருந்தால் நிச்சயமாக தேமுதிகவை யார் யாராலையுமே அசைச்சு கூட பார்க்க முடியாது என்பதை இந்த நேரத்துல நான் உறுதியா சொல்றேன். அதனால தலைவருடைய கனவையும் லட்சியத்தையும் வெல்வோம். நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசாக கொட்ட அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் என்று சொல்கிறேன். எனவே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கூறி ஆகஸ்ட் மாதம் தலைவருடைய பிறந்த நாள் மாதம், நம்மளுடைய செப்டம்பர் பதினான்கு கட்சியின் இருபதாம் ஆண்டு துவக்க விழா மிக சிறப்பாக அனைத்து கிராமங்களிலும் கொடிகளை ஏற்றி நிச்சயமாக நம்மால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவி மக்களுக்கு கொடுத்து தலைவருடைய பிறந்த நாளையும் கட்சி நாளையும் முப்பெரும் விழாவாக மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். செய்வீங்களா? கேப்டனுடைய பிறந்த நாள் அது மக்களுக்கான நாள். அது கேப்டன் பிறந்த நாள் என்னைக்குமே மக்களுக்கான நாள் என்பதை நிரூபிக்கிறோம். நான் வளர் வர ஊரெல்லாம் பார்க்கிறேன், ஒவ்வொரு கிராமத்திலையும் கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க எல்லாரும் பிரியாணி போடுவீங்க, லட்டு கொடுப்பீங்க, கொடி ஏத்துவீங்க, கட்சி போடு திறப்பீங்க, எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு வந்தேன். உண்மையிலேயே மகிழ்ச்சி. இது ஒரு ஹில் ஸ்டேஷன், அதாவது மலைப்பகுதியாக இருந்தாலும் இந்த அளவு நமது கிளைகளும் நமது கிளை செயலாளர்களும் நமது தொண்டர்களும் என்னுடைய சகோதரிகளும் சிறப்பாக பணியாற்றி தேமுதிகவை தர்மபுரியின் அசையாத ஒரு கோட்டையாக மீண்டும் நாம் நிரூபிப்போம் என்று கூறி இந்த மணமக்கள் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வேண்டும் என்று சொல்லி நமது ஒன்றிய துணை செயலாளர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி, இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கே நமது முரசு வெற்றி முரசு என்று கொட்ட அனைவரும் ஒவ்வொரு